அல்லாஹுவை வணங்காதவர்கள் என்ன பிரச்சனை அவங்க கிட்டன்னா, அவங்க ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டார்களா இல்லைன்னா ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டாங்க. உன்னை படைத்தது யாருன்னு கேட்டால் 4 இறைவன் சொல்ல போகிறது இல்லை, 10 இறைவன் சொல்ல போகிறது இல்லை, ஒரே ஒரு இறைவன் தான். எந்த மார்க்கத்தை பின்பற்றினாலும் அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க, உங்களை படைத்ததும் என்னை படைத்ததும் ஒரே இறைவனா, 2 இறைவனா, 3 இறைவனா, 4 இறைவனா கேட்டு பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, சகோதரா உன்னையும் என்னையும் படைத்தது ஒரே இறைவன் தான். வானம், பூமி, சந்திரன், சூரியன் அனைத்தையும் படைத்தது ஒரே இறைவன் தான். இதுதான் தத்துவம். இதை ஏற்றுக்கொண்டார்கள் அனைவருமே. அப்ப ஏன் என்ன பிரச்சனை? அப்ப எதனால வந்துட்டு அல்லாஹ்வை வணங்கலை, இறைவனை வணங்கலை அப்படின்னா, இறைவனுடைய ஆட்ரிபியூட்ஸ், இறைவனுக்குன்னு இருக்கக்கூடிய பண்புகளை பற்றி உள்ள இல்ம், அதை பற்றி உள்ள அறிவு எல்லா மக்களுக்கும் இல்லை என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. இஸ்லாம் மிக தெளிவாக இதை வந்து நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹுவை பற்றி அறிந்து கொள்ளாமல் அல்லாஹுவை தூய்மையாக வணங்க முடியாது. இப்போ முஸ்லீம்கள்னு பேரளவில் சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருக்காங்க, இஸ்மாயில்னு பேர் வச்சிருக்காங்க, இப்ராஹிம் பேர் வச்சிருக்காங்க, முஹம்மதுன்னு பேர் வச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் சமாதி வழிபாடு செய்கிறார்களா இல்லையா? கபூரில் போய் ஒரு நல்லடியார் இருந்தார், அவர் வந்து இறைவனுக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார், அவர்கிட்ட போய் நாம் நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்போம்னு சொல்லிட்டு போகிறாங்களா இல்லையா? இது கரெக்டாக தப்பா? இஸ்லாமிய முறைப்படி தப்பு. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்கின்றான், வணங்கினால் நீங்கள் என்னை மட்டும்தான் வணங்கணும். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், என்னை மட்டும்தான் வணங்கணும், எனக்கு இணையாக எனக்கு துணையாக நீங்கள் யாரையும் வைக்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எந்த இணையும் கிடையாது, எந்த துணையும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனாக மாற வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு குழந்தை இருக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. மனிதனுக்கு இருக்கக்கூடிய எந்த வீக்னஸும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கிடையாது. வானத்தையும் பூமியும் படைத்தவன், வானத்தை தூண் இல்லாமல் படைத்தவன், அவனுக்கு எந்த வீக்னஸும் இல்லை, எந்த குறைபாடுகளும் கிடையாது என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றது. அப்ப அன்பானவர்களே, மனிதர்களுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், என்னை படைத்த இறைவனுக்கு எந்த வீக்னஸும் இல்லை, அவன் மனிதன் கிடையாது, அவனுக்கு குடும்பம் கிடையாது, எனக்கு இருக்கக்கூடிய எந்த குறைவும் அவனுக்கு கிடையாது, அவன் நிறைந்தவன், சிறு தூக்கம் கிடையாது, பெருதூக்கம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மரணம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறக்கவில்லை, அல்லாஹ்வுக்கு தாய் இல்லை, அல்லாஹ்வுக்கு தந்தை இல்லை, அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் கிடையாது. இப்படியான அல்லாஹுவை பற்றியுள்ள அறிவு மக்களுக்கு வந்துவிட்டது என்றால் அல்லாஹுவை தவிர மற்றவர்களை வணங்குவதற்கான வாய்ப்பே கிடையாது.